சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபை சட்டத்தினூடாக சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகார சபையை நிறுவும் அதிகாரம் வழங்கப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் குறித்து விசேட விளக்கமளிக்கும் போதே பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சூதாட்டத்தால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகளை ஆய்வு செய்து அது தொடர்பாக விதிமுறைகளை வெளியிட அதிகார சபைக்கு அதிகாரங்களை வழங்கும் என்று அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர், அனைத்து சட்டங்களையும் ஒரே இடத்திற்கு கொண்டு வந்து அதிகார சபை நிறுவுவது சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபை சட்டத்தினூடாக பிரதானமாக அதிகாரங்களை வழங்குவதாகும். அந்த அதிகார சபை கெசினோ சூதாட்டத்திற்கு 2 உரிமங்களை வழங்கும் என்று இது அர்த்தப்படுவது இல்லை. இது ஒழுங்குமுறை பற்றியது. அந்த ஒழுங்குமுறை அனைத்தையும் உள்ளடக்கியது. அந்த ஒழுங்குமுறையில் எந்த சூதாட்டங்களுக்கு அனுமதி வழங்குதல், அனுமதிக்கப்பட்டால் அதற்கு உட்பட்ட கட்டுப்பாடுகள், அத்துடன் கொடுக்கப்பட்ட உரிமத்தை நீக்குதல் அல்லது தடை செய்தல் போன்ற அனைத்து விடயங்களையும் இதன் கீழ் செய்ய முடியும். சூதாட்டம் சமூகத்திலும் கலாச்சாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே சூதாட்டம் எந்தவொரு பொருளாதார செயல்பாட்டையும் செய்யும் போது சமூகத்திலும் கலாச்சாரத்திலும் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்பதை ஆய்வு செய்து குறித்த விதிமுறைகளை வெளியிடுவது சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபையின் மற்றும் ஒரு பொறுப்பாகும். என்ன செய்கிறது என்பதை எளிமையாக சொன்னால், சூதாட்டம் மற்றும் அனைத்து நடவடிக்கைகளையும் ஒரே சட்டம் ஒரே சுயாதீன அதிகார சபையின் கீழ் ஒழுங்குபடுத்துவதாகும் என்று அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார்.